metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரோட வீடியோ பார்க்கறதுக்கு எல்லாரும் ஆவலாக காத்துட்டு இருக்கீங்க. ஸோ ஐயாவை சந்திக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம். மாதம் மாதம் வந்து நம்ம வந்து ராசி பலன் போட்டுட்ருக்கோம். அதுக்கான வரவேற்பு மிகப்பெரிய ஒரு வரவேற்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் வந்து ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் வேர்ல்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து ஐயா துல்லியமாக கணிச்சு வழங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ வருகிற மாதம் வந்து சனிப்பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு வந்து ரொம்ப ஆவலாக வந்து எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனி மாறுறதுனால எப்படி இருக்க போகுது, அதனுடைய பலன்கள் என்ன? ஸோ சனீஸ்வரன் கண்டாவே எல்லாருமே பயப்படுவாங்க. ஸோ ஐயா கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சனி பகவான் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய போகிறார் என்று, இந்த 12 ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நேயர்களும் கொரோனா கொரியர்ஸுக்கும் பக்தி தமிழ் நேயர்களும் கொரோனா கொரியர்ஸுக்கும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றாரு பார்க்கலாம். இன்னைக்கு சனி மாற்றத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இன்னைக்கு
சார், நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் அப்படியே கண்கூட வந்து நிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கான நிகழ்வுகளும் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வார் நடக்கிறதுலேருந்து இப்போ திரும்பி வந்தாலும் வரும் அப்படின்னீங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா போகும் மாதிரி ட்ரம்ப்போட கணிப்பை மீறி போர்கள் போயிட்டுருக்கு. அதே மாதிரி கோல்டு தங்கம் விலைகள் வந்து ஏற்ற சரிவுகளோட தான் போயிட்டுருக்கு. மழை திடீர்னு வரும் நீங்கள் சில பகுதிகள் நேரத்தில் மழையும் பேஞ்சுது. ஸோ இப்போ இந்த வருகிற சனிப்பெயர்ச்சி வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் தரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்காங்க, சில பேர் வந்து பயத்துலையும் இருக்காங்க. சார், இந்த சனி மாறதுனால 12 ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது சார்?
ஆமாம், அது இல்லாமல் சனி மாற்றத்தை பற்றியும் சில கோயிலில் எல்லாம் அந்த இது இல்லாமல் இருக்காங்க. சில கோயிலில் இல்லைன்னா கூட கவலை இல்லை, நீங்கள் அதை பண்ணுங்க, புரியுது எனக்கு.
கண்டிப்பாக
ஆனால் ஏன்னா பாம்பு பஞ்சாங்கம் ஒரு முதன்மையான பஞ்சாங்கம். ஏன்னா அதுக்கப்புறமா பாம்பு பஞ்சாங்கம் வந்து எப்போ வால் கிளாக் வந்ததோ திருத்தப்பட்டது தான் திருக்கணிதம், புரியுதானே?
திருக்கணிதம்
அப்போ பாம்பு பஞ்சாயத்து தான் அந்த முதன்மையான இருக்கும். அப்போ அந்த பாம்பு பஞ்சாயத்து முதன்மையான வழிவகை சொல்ல அடுத்த வருஷம் தான் மாறுது அப்படின்னு ஒரு செயல் இருக்குது. அடுத்த வருஷமே அவங்க அதோட இது கணக்கு வச்சு அதோட வழி பண்ணுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் அது 1.5 வருஷத்துக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு சேஞ்சஸ் 2 வருஷம் மாறும். பட் அவங்களோட 1.5 வருஷத்தில் சேஞ்சஸ் வரும்.
சேஞ்சஸ் வரும்.
அதை நான் பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா வழி பார்க்குறப்போ மாறுது, அதனால் பிரச்சனை கிடையாது. ஸோ அவங்க பாம்பு பஞ்சாங்கத்தோட வழி பண்ணுறது அந்த ஆலயத்தோட வழிமுறையில் நடக்கிறதுனால இந்த பிரச்சனை. ஆனால் திருக்கணித பிரகாரம் 29ஆம் தேதி மாறுறார். ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா 13ஆம் தேதி புரட்டாதிக்கு போயிட்டார்.
போயிட்டு
புரட்டாதிக்கு போயிட்டு இப்போ வந்து உத்திரட்டாதிக்கு போகிறார். ஸோ உத்திரட்டாதி அன்னைக்கு இந்த சனி வந்து மாறுறார். அன்னைக்கு வந்து அமாவாசை.
ஆமாம் சார்,
ஸோ அன்றைக்கி மாறுறார். அந்த அமாவாசை இருக்கிறதுனால அதோட வழி எப்படி இருக்கிறதையும் நம்ம பார்த்துக்கோம், புரியுது?
கண்டிப்பாக சார். ஏன்னா உங்கள்
ஏன்னா ஒவ்வொரு கிரகங்கள் மாற சொல்லியும் இது சில விஷயங்களை துல்லியமாக எடுத்துன்னு போனோம். துல்லியமான வழிகள் பார்த்தீங்கன்னா இப்போ மகரத்துக்கு இப்போ 2022 ஏப்ரல் மாதம் மாறிருக்கார். அதுலேருந்து திரும்பி நம்ம வந்து 30 மாதம் கணக்கு எடுத்துக்கணும். அந்த 30 மாதம் கணக்கு எடுத்திங்கன்னா மகரத்துலேருந்து திரும்பி கும்பத்துக்கு போயிட்டார்.
கும்பத்துக்கு மீனத்துக்கு போகிறார்.
கும்பத்துக்கு போயிட்டு கும்பத்துலேருந்து இப்போ மீனத்துக்கு போகிறார். ஸோ மகரத்துலேருந்து கும்பத்துக்கு போனது வந்து 2022 அந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து போனார். சில ஜாதகத்துல வந்து ஜூலை அப்படி போயிருக்கு. ஸோ இந்த கணக்குகள் பார்த்தீங்கன்னா 30 மாதத்துக்கு கரெக்டாக இப்போ பிப்ரவரி 27 வருது. ஆனால் இப்போ மார்ச் அது வேரியேஷன் வரும், ஒரு 10 நாள் 15 நாள் வேரியேஷன் வரும், அது பிரச்சனை இல்லை.
மார்ச்.
ஆனால் பாப பஞ்சாயத்துக்கு ஒரு வருஷத்துக்கு தாண்டார், ஒரு வருஷத்துக்கு தாண்டறதுக்கு ஒரு நிலமை இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் மகரத்துக்கு விட்டு போகுது.
ஓகே.
ஸோ மகரத்தோட கணக்கு நம்ம எடுத்தீங்கன்னா மகரத்துக்கு கண்டிப்பாக விட்டு போகுது 29ஆம் தேதி.
விட்டு.
ஸோ மகரத்துக்கு விட்டு போயிட்டு இதுக்கு போயிடுது. திரும்ப தனுசுக்கு வந்து அதிரா சனி ஆரம்பிச்சிருது. புரியுதா எனக்கு?
ம். ம்.
துலா இது விருச்சிகத்துக்கு வந்து 5ல் போயிடுறாரு, பூர்வ புண்ணிய சாணாதிபதி ஆகிடுறாரு.
பஞ்சு.
ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுனால அந்த கணக்குகள் பார்க்க சொல்ல இந்த வந்து மாறக்கூடிய தன்மையாக இருக்குது. இருந்தாலும் சனி பகவான் இதில் வந்து அமாவாசை அன்னைக்கு மாறுறது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு செயலை நம்ம பார்க்கக்கூடிய நிலைமை நம்ம செய்ய போகிறோம்.
கண்டிப்பாக சார். ஏன்னா விசேஷமான நாள் அமாவாசைன்னும் போது அந்த நாளில் அவர் மாறும்போது நிறைய பேருக்கு அச்சமும் இருக்கும், ஒரு பயமும் இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட இருந்து இந்த ராசி பலன் வரணும்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க சார். அடுத்த ஃபர்ஸ்ட் ராசியான மேஷம் எப்படி இருக்கும்?
கரெக்டாக இந்த அமாவாசை அன்னைக்கு மாறுறாரு. இந்த அமாவாசை அன்னைக்கு மாறக்கூடிய நிலைமையை நம்ம பார்த்தோன்னா பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய நிலைமையாக இருக்குது. அப்படி என்னன்னா நீங்கள் ஒரு 4 பெரிய உலகத்தில் இருக்க பெரிய தலைவரில் 4 பேருக்கு, அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களில் 4 பேருக்கு பிரச்சனைகள் ஆகும். பர்டிகுலராக 2 பெரிய தலைவர்கள் அவங்களுக்கு வந்து பிரச்சனையாகவும், ஒரு மிகப்பெரிய அதிபர், உலகத்தோட மிகப்பெரிய மிக அதிபராக இருக்கக்கூடியவருக்கு ஹெல்த் ப்ராப்ளம், அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அவர் வந்து பிரச்சனையாகக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே.
அது இல்லாமல் பலவிதமான அரசியல் மாற்றங்கள், பலவிதமான அரசியல் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலைமை இந்த சனியோட வழியில் இருக்குது. ஆனால் சனி மீனத்தில் போட்டான்னா ஒரு பீஸ்ஃபுல்லை உருவாக்குவோம். ஏன்னா மீனம் சனி கும்பத்திலே இருந்தாலும் தனித்து இருக்கிறதுனால சனியோட வீட்டில் ப்ராப்ளங்கள் ஏற்படலாம். ஆனால் சனி வந்து மீனத்துக்கு போகிறார். இந்த மீனத்துக்கு போகிறதுனால குருவோட வீட்டில் போய் உட்கார்றார்.
ம்.
அந்த குருவோட வீட்டில் உட்காரக்கூடிய ராகுவோட போய் கலக்கிறார். ராகு ஆல்ரெடி வந்து சாயாகிரகம். ஸோ அந்த சாயாகிரகமாக இருக்கிறதுனால ராகுவோட போய் உட்கார்றாருன்னா ஏப்ரல் 18ஆம் தேதி வரைக்கும் அந்த 17 நாள், அதாவது 19 நாள், இந்த 19 20 நாள் உலகத்துக்கு ஒரு பெரிய ஒரு கடினமான ஒரு எக்கனாமிக், அதாவது ஒரு என்னன்னா கோல்டு கூட சில சமயத்தில் டவுன் ஆகலாம், டக்குன்னு விழுந்து எழுந்துக்கூடிய நிலைமை வரலாம்.
ம். சூழல். ம். ம்.
அந்த ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கு அந்த சனியோட மாற்றம் கண்டிப்பாக காட்டும்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா கோல்டு வந்து இருக்கிறதுல ஹை ரேட்டாக போகிறதுக்கான வாய்ப்பு வரும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கோல்டு கீழே விழுந்து எழுந்துக்கூடிய நிலைமையாக இருக்கும்.
ம்.
இல்லை சில மார்க்கெட்லாம் ஷெட் டவுன் ஆகும், இல்லை சில பேங்க்கெல்லாம் ஷெட் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்.
இருக்கு.
ஏன்னா புரட்டாதின்றது புரட்டாதி உத்திரட்டாதி போகுது. உத்திரட்டாதி மீனத்தோட வீடு இருக்குன்னா பணத்தோட ஒரு வீடு.
ஸோ லக்ஷ்மி கிரகமாக இருக்கக்கூடிய லக்ஷ்மியை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுறது, லக்ஷ்மியோட வீட்டோட போய் உட்காந்து அதை அஃபெக்ட் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
இருக்கு.
ஸோ ஒரு பிரச்சனை உருவானா அந்த மாதிரி பிரச்சனை. அப்போது 2-3 கண்ட்ரியில் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படலாம். சில ஆளுங்க வந்து போகலாம். இல்லை எதிர்பார்க்காத ஒரு புது நாடுகள் 2 கண்ட்ரிகள் சண்டை போடுறதை நம்ம பார்ப்போம். எதிர்பார்க்கவே மாட்டோம் இந்த கண்ட்ரியாக சண்டை போடுறது, இந்த கண்ட்ரிக்கு சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
திடீர்னு சண்டை போடுவோம்.
பர்டிகுலராக மேஷராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, இந்த சனி மாறப்போ அப்போ சனி இவன் ராகு அங்கேயே இருக்கான். ஸோ ஏப்ரல் 18ஆம் தேதி வரைக்கும் அந்த ராகு இருக்கிறதுனால சின்ன சின்ன அடிகள் படும். வெளியே ரொம்ப போகாதீங்க, பயணம் மேற்கொள்ளாதீங்க. பர்டிகுலராக அஸ்வினி பரணி இந்த 2 நட்சத்திரமே ஒரு வலுவில் இழந்துருது. ஸோ 12ஆம் இடத்துக்கு வராது. ஸோ 12ஆம் இடத்துக்கு வந்தாவே நமக்கு ஏழரை நாள் சனி ஸ்டார்ட் ஆகும். ஆனால் ரெண்டாவது சனி இருக்கவங்களுக்கு பயமே கிடையாது, இது பெரிய பிரச்சனை கொடுக்காது. ஆனால் மூணாவது சனி இருக்கணும், முதல்ல உட்கார சனியாக இருக்கவங்களுக்கு மட்டும் வேலை பாதிப்புக்கு வரும், உடல் உபாதைகள் வரும். இந்த உடல் உபாதைகள் வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் பர்டிகுலராக அஸ்வினி பரணி இந்த 2 நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், செலவுகள் வரும். ஆனால் வந்து நல்ல வழியை கொடுக்கும். ஆனால் ரெண்டாவது இருக்க சனி, அதாவது ரெண்டாவது 36 வயசோ இல்லை 40 வயசோ இல்லை 45 வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கு, இல்லை 52 வயசு கூட இருக்கலாம், அதுக்கு வரக்கூடிய அந்த சனி மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவான். சடனாக ஒரு யோகம், சடனாக வீடு, சடனாக ஒரு வழிகள் அமைக்கிறது, வேலையில் மாற்றங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய நிலைமைகள். ஆனால் இந்த முதல் வரக்கூடிய சனி கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் அன்றைக்கி மாறுற அன்றைக்கே சின்ன சின்ன அடிகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக இவங்க வந்து சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கிறது ஒரு நல்ல ஒரு பெரிய பலனை கொடுக்குன்றதை சொல்கிறாங்க. 2 மாதத்துல அதாவது பழைய கேஸ் அந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்கள் இல்லை பிரச்சனைகள், இல்லைன்னா கோர்ட் கேஸ் அது போகக்கூடிய நிலைமைகள், இல்லைன்னா அவங்க ஏற்கனவே அந்த டைவர்ஸ் கேஸ் இருந்தால் அந்த ப்ராப்ளங்கள் பெருசாகும், அது பெரிய பிரச்சனையில் போய் முடியும். ரொம்ப கேர்ஃபுல்லாக எந்த விஷயத்தையும் பேசணுமா. அல்லவா அண்ணன் தம்பிங்க உடன்பிறப்பாக இருந்தால் அந்த உடன்பிறப்புகளில் 2 பேருமே பிரச்சனையாகி இவங்க மேஷராசினால சில குழப்பங்கள் ஏற்பட்டு ஒரு பிளவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக ஏற்படும். வீட்டு செலவுகள், வீட்டில் வந்து வர்ணம் அடிக்கணும், இல்லை ரிப்பேர் பண்ணணும், ஏதோ ஒரு ரிப்பேர், ஏதோ ஒரு செலவு, கதவு போயிடும், பாத்ரூமில் பிரச்சனை ஆகிடும், இந்த மாதிரி ரிப்பேர்கள் வீட்டில் வந்துன்னே இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னா வேறு ஃபீஸ் கட்டணும், இல்லை வேறு ஸ்கூலில் மாற்றணும், ஒரு அதாவது மைண்ட் வந்து ஸ்டடி இல்லாத வழிக்காக ஆக்கி அவங்க அந்த நிலைமைக்கு எடுத்து போகக்கூடிய நிலைமை ஏற்படும். பர்டிகுலராக இந்த 2.5 மாதத்துலேயே இந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். இந்த வாகனங்கள், வண்டிகள் இதெல்லாம் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுற நிலைமைகள் ஏற்படும்.
6ஆம் மாதத்துலேருந்து 10ஆம் மாதம் வரைக்கும் நல்ல வழி கிடைக்கும். ஆனால் பல விதமான அலைச்சல் கொடுத்து வருமானத்தை பெருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். 10ஆம் மாதத்துலேருந்து 3ஆம் மாதம் வரைக்கும் வேலை வந்து மந்த நிலைமையாயிடும். வேலை சுறுசுறுப்பாக இருக்காது. போடுறது இல்லை ஷேரோ இல்லை பணமோ போட்டால் அந்த பணம் வராது. பணம் போய் மாட்டிக்கும். பணம் யாருன்னா கடன் கொடுத்தா அவங்க திரும்பி கொடுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு இடம் வாங்கினா அந்த இடம் சீக்கிரமாக முடிஞ்சு வராது. அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இது இருக்குது. ஸோ இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த மேஷராசி, அதுவும் பர்டிகுலராக அஸ்வினி பரணி கார்த்திகைக்கு வந்து முதல் பாதத்துலேருந்து கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் அவங்களுக்கு கார்த்திகைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழி தான் இருக்கும் அப்படின்றத. அரிசி தான். அரிசி மெயினாக தானம் பண்ணணும். அரிசி நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்கறது, ஏழைங்களுக்கு, அதாவது அனாதை குழந்தைங்களுக்கு அந்த வீடை தேடி போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். முதல்ல திருநள்ளாறு போயிட்டு அந்த அவங்களுக்கு வந்து பரிகாரத்தை பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் மூணுமே அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரம் அந்த 3 பேருமே பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இவங்க வந்து முருகருக்கு அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணாங்க. ரெண்டாவது வந்து பலவிதமான இன்னல்கள், பிள்ளைகளை பார்த்துக்கணும், குழந்தைகளை பாதுகாக்கணும், பெற்றோர்களை பாதுகாக்கணும், அவங்களுக்கான வழிமுறைகளை செலவுகள் வர்றது, இந்த செலவுகள்லாம் பாதுகாக்கணும்னா எப்போ நீ இந்த அரிசியை தானமாக கொடுக்குறியோ அப்போ வழிகள் மாறிடும் அப்படின்றத சொல்கிறாங்க. பெரிய வீடு வாங்கிக்கலாம், பெரிய இடத்த வழி பண்ணிக்கலாம், பெருசாக செலவு பண்ணி நம்ம எல்லாமே பண்ணலான்னப்போ நீ எதெல்லாம் கொடுக்குறியோ, ஒரு சாதாரண வீடு கட்டுறவர் வந்தால் பணத்தை ஏமாற்றிடுவார், ஒரு சாதாரண ஆள் வந்தான்னா அந்த பணத்தை பங்கு போட்டுருவாங்க, எல்லா பணமும் பங்கு போடுற நிலைமைக்கு வரும். அதனால் இந்த வழி வேண்டாம். இந்த ஒரு வருஷத்துக்கே பொறுமையாக போய் செயல் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பிள்ளைகள் வளர்ச்சி என்னவோ, இவங்களோட வளர்ச்சி என்னவோ, உங்களோட வழி வேலையை பார்க்கறது நல்லது. முதுகுத்தண்டு பெண்களுக்கு கால் வலி, முழங்கால் வலி, அது இல்லாமல் கழுத்து தண்டு வலி இருக்கும். அது இல்லாமல் கண் பார்வை, ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது ஏற்படும், வாய் சம்மந்தப்பட்ட புண்கள் ஜென்மத்துக்கு வந்தால் அந்த மாதிரியா இருக்கும். இந்த 3 வழியான ப்ராப்ளங்கள் ஏற்பட போது இந்த 2.5 மாதத்துலேயே. அதுக்கான வழிமுறைகள் கேர்ஃபுல்லாக இருந்து எக்ஸசைஸ் வழி, அந்த வழிகள் பார்க்கறது நல்லா.
அதே நேரத்தில் ரெண்டாவது குழந்தையா இருந்தா மேஷராசிக்கு அவங்களுக்கு சின்ன சின்ன உடல் பாதிப்புகள் வரும். அதே நேரத்தில் அம்மா, அதாவது இந்த மேஷராசியோட இருக்கக்கூடிய அம்மா, அதாவது அந்த பையனாக இருந்தால் பொண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு அம்மா உடல் உபாதைகள், ஒரு மனசு அந்த அம்மா மேலே ஒரு கவலைகள், இந்த மாதிரி எண்ணங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படும் அப்படின்றத சொல்றாங்க.
Super sir.
இதற்கு வழிமுறைகள் தானம். இந்த தானத்தை வெற்றியை கொடுத்துரும். சொல்ற ரிஷபராசி பர்டிகுலர் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிருகசேஷ நட்சத்திரம், மூணுமே பலத்தை பெறும். ரொம்ப அருமையாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு போகிறார், இந்த ராகு போய் மறைகிறார். ஆனால் 11 லாபத்தில் சனி வந்துடுறார். ராகு 10ஆம் இடத்துல வந்தாலும் சனி 11 இருக்கிற லாபத்துக்கு கொடுத்துறார். முதல்ல பெரிய அளவில் வீடு, ரெண்டாவது வெள்ளி தங்கம் பொருட்கள் சேர்க்கை, அந்த பொருட்கள் மூலியமா லாபத்தை ஈட்டுறது, அதுக்கான வழிமுறைகள். அதே நேரத்தில் வெளிநாட்டு பயணங்கள், வெளியூருக்கு போகிறது, பல பயணங்கள் வரும், பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டு செயல்கள். சிலகள் பணங்கள் அதிகமாக வந்தாலும் சில இந்த ரோகிணி மிருகசீஷத்துக்கு செலவுகள் அதிகமாகும். அந்த செலவுகள் அதிகமாகி அதுக்கான வழிமுறைகளை நடக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும் அப்படின்றத சொல்றார். அதே நேரத்தில் குரு பகவான் பார்க்கக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால அந்த செலவை கண்ட்ரோல் பண்ணுவான். ரெண்டாவது ராகு போய் 10ஆம் இடத்துல உட்கார்ந்த இடம் மாற்றத்தை கொடுப்பான், வேற இடத்த கொடுப்பான், வேற ஊருக்கு போகிறதுக்கான செயல் கொடுப்பான். 10ஆம் இடத்தோட செலவுகள் அதிகரிப்பான். ஆனால் பெற்றோர்கள் வழி வந்து அவங்களோட செயல்களை வந்து மாற்றி அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறப்போ எல்லா மாற்றங்களும் அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அது இல்லாமல் புது கல்விகள், புதிய துறைகள், ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். கோல்டு தங்கம் விற்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். இடம் சம்மந்தப்பட்ட தொழில் ரொம்ப அருமையாக இருக்கும். மீனத்தில் எப்பவுமே சனி உட்கார்ந்தா கோல்டு சில்வருக்கு சில குழப்பங்கள் ஏற்படலாம். இல்லைன்னா லேண்டுக்கு வந்து நல்லா ஆகலாம். லேண்ட் வேல்யூ வந்து எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நிலைமை ஏற்படும்.
Improve
அப்போது இந்த ரிஷபராசினர்கள் தைரியமான வழியை இறங்கலாம். ஒரு சின்ன ஒரு ஃப்ளாட் வாங்கினாங்களோ அந்த ஃப்ளாட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். அந்த நிலைமை இந்த சனி பகவான் நல்ல ஒரு பலனை அவருக்கு கொடுப்பான். குரு 2ஆம் இடத்துல போகிறதுனால பெரிய யோகாதிபதி. அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல வந்து கேது இருக்கார். அந்த 4ஆம் இடத்துல இருக்க அந்த அம்மாவோட, அதாவது ஒரு பெண்ணாக இருக்கலாம் ஆணாக இருக்கலாம், அவங்களோட அம்மா உபாதைகள் இருக்கும், அவங்களோட சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். அவங்களுக்கு வந்து சில செலவுகள் இவங்களே பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். அந்த வழிமுறைகள் வந்து கிடைக்கும். ஆனால் இது தவிர்த்து இவங்களுக்கு வந்து பல வழியான வந்து லாபங்களை ஈட்டக்கூடிய நிலைமை இருக்கு.
இருக்கு.
அதே நேரத்தில் 7ஆம் மாதம் வரைக்கும் இது நல்லாயிருக்கும். 7ஆம் மாதத்துலேருந்து 11ஆம் மாதம் வரைக்கும் சின்ன சின்ன செலவுகள் அதிகரிக்கும். அது இல்லாமல் செலவுகள் சின்ன கொஞ்சம் கட்டுக்கடங்காம போய் அப்புறம் நல்ல வழி வந்துடும். அது இல்லாமல் பல பல வழியில் நல்ல வழிகள் கிடைச்சாலும் இவங்களை வந்து புது வேலைக்கு போகணும், புது இடத்துக்கு போகணும், சில மன சஞ்சலங்கள், சின்ன சின்ன குழப்பங்கள் அது கொடுத்துனே இருக்க அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு சரியாயிடும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இதுதான் நேரம். இப்போது சில பணங்களை இன்வெஸ்ட் பண்ணியோ, சில பணங்களை வந்து போட்டு ஒரு இடத்த வாங்குறதோ, இல்லை ஒரு சேமிப்பு துறையிலோ சேமிப்பில் நல்ல இடத்துல போட்டு வழி பண்ணாவோ பல மடங்கு பெருகும். அந்த பல மடங்கு பெருகக்கூடிய நிலைமை இந்த ரிஷபராசி பர்டிகுலராக அவங்களுக்கு வந்து கார்த்திகை ரோகிணி நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. வயிறு, கால் வலி, கண் பார்வை, இந்த பார்வைக்கான சிலது வரப்போகுது. ஸோ அதுவும் பர்டிகுலராக ரிஷபராசியில் அவங்க இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து கண் பார்வைகள், சில பார்வைகளால் ப்ராப்ளம். ஒரு வயசானவங்களுக்கோ ஒரு சட்டன் வயசு இருக்கவங்களுக்கோ வயிறு சம்மந்தப்பட்டது, இல்லை ப்ரெஷர் இருக்கவங்களுக்கோ இல்லை சுகர் இருக்கோ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி காட்டும். அதுக்கப்புறம் அது டவுன் ஆகிடும். அதுக்கான வழிமுறைகள், உணவு வழிமுறைகளை கரெக்டாக நல்லா வந்துடுச்சு பணம்னு சொல்லிட்டு உணவை ரொம்ப இது பண்ண உணவுகளை கண்ட்ரோல் பண்ணி செயல் பண்ணி உடலை எக்ஸசைஸ் பண்ணி வழி பண்ணாங்களா அந்த உடம்பு நல்லா இருக்கிறதா நம்ம பார்க்கலாம். வீட்டு பொருட்கள் வழி இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கரெக்டாக அதெல்லாம் வச்ச இடத்துல வச்சு கரெக்டாக இருக்கா, ஆளுங்க வராங்களா பார்க்குறாங்க, எல்லாமே கண் நோக்கத்தோடு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். சிவன் கோயில், சிவன் கோயில் தான் மெயினாக போகணும். சிவனுக்கு பிரதோஷ வழிபாடில் தேன், பால் ரெண்டுமே கொடுத்தா பிரச்சனை தீரும், கடன் தீரும், பணங்கள் வருமானம் வந்துடும். அது இல்லாமல் குருவுக்கு கண்டிப்பாக குரு மாறுறப்போ பிரீத்தி பண்ணியா அது பணம் சொல்ல ரெண்டாம் இடத்துல போகிறப்போ பெரிய வலுவை கொடுக்கக்கூடிய நிலைமை அவங்களுக்கு ஏற்பட்டுரும். ஒரு சுகபோக வாழ்க்கை வரக்கூடியது இந்த ரிஷபராசிக்கு. இந்த ரிஷபாவுக்கு சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய நிலைமை ஏற்படும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த 11ஆம் மாதத்தில் 3ஆம் மாதம் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வக்கர நிலைமைகள் இருக்கும். அந்த வக்கர நிலைமையில் செலவுகளை குறைக்கிறது எப்படி, செலவுகளை எப்படி குறைச்சிக்கணும், எப்படிலாம் செலவு பண்ணிக்கணும், வேலையில் எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணும், எப்படி தொழிலில் பிஸ்னஸ் பொறுமையாக போகணும், பண வரவுகள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அந்த பண வரவுகளை எப்படி நம்ம சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஐடியா அவங்க கிரியேட் பண்ணிங்கன்னு வழி பண்ணாங்கன்னா வாழ்க்கையுடைய தன்மை அவங்களுக்கு ஏற்பட்டுரும். அந்த 3ஆம் மாதம் வரைக்கும் தான். அதுக்கப்புறமா நல்ல ஒரு வழிகள் கிடைச்சிடும்.
கிடைச்சு.
அதனால் இந்த 11ஆம் மாதத்துலேருந்து நெக்ஸ்ட் இயர் 3ஆம் மாதம் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது இந்த ரிஷபராசி அப்படின்றத சொல்லுவாங்க.
சிறப்பு சார். அடுத்து
மிதுன ராசி ஜென்மத்துக்கு குரு போயிடுறார். அது இல்லாமல் 10ஆம் இடத்துக்கு சனி வர்றார். இந்த 10ஆம் இடத்தோட சனி வந்து அழகாக வேலையை மாற்றுவார். ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வழிகள் வருவார். செயல்கள், பழைய இடங்கள், அதாவது பழைய இடங்கள், புராதனமான இடங்கள், அப்படி இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஒரு முடிவு வரும். ஒரு ஷேர் பண்ணுறதோ அந்த ஷேர் வாங்குறதோ அதுக்கான வழிகள் வந்து ஏற்பட்டுரும். அது இல்லாமல் உடன்பிறப்புக்குள்ள சின்ன சின்ன செலவுகள் அது மாறி நல்ல ஒரு நிலைக்கு எடுத்துன்னு வரக்கூடிய நிலைமைகள் எடுத்துன்னு வந்துடுவார். அது இல்லாமல் புது வேலை கொடுத்துருவார், புது பிஸ்னஸ் கொடுத்துருவார், வேறு இடங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. விசாக்கள் பிரச்சனை இருக்காது, நல்ல வழிமுறைகள் கிடைச்சி போவோம். அது இல்லாமல் ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை 10ஆம் இடத்துல சனி அவங்க பாவத்தை வழி பண்ண செய்வார். அதுக்கான நிலையை உருவாக்குவார். அந்த நமக்கு அதுவும் பர்டிகுலராக மிருகசீஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் புனர்பூசத்துக்குமே இன்னும் வலுவான நேரங்கள் வந்திருக்கு. நல்ல வழி செய்யக்கூடிய நிலைமைகள் இருக்கு. ஏன்னா பாக்கியாபதி ராகு போகிறதுனால ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை இவங்களுக்கு ஏற்படும் அப்படின்றத சொல்கிறார். அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து அந்த ரியல் எஸ்டேட், ரெண்டாவது வந்து ஷேர் மார்க்கெட், ஒரு புது வழியான தொழில், இல்லைன்னா ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் புரியுதா உங்களுக்கு, இல்லைன்னா டிஜிட்டல்ஸ், இல்லைன்னா உங்களுக்கு வந்து புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பெரிய ஏஐ, அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸில் ஒரு மிகப்பெரிய அளவில் வரக்கூடிய நிலைமை இவங்களுக்கு வந்துடும்.
வாய்ப்பு
எதிர்பார்க்கான வாய்ப்புகள் எடுத்துக்கணும்னா 10ஆம் இடத்துல சனி கெடுப்பான்னு சொல்லுவாங்க, கெடுக்க முடியாது. பாக்கியா அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த சனியோட பலம் இருக்கிறதுனால பாக்கியாதிபதியில் வந்து ராகு போயிடுறதுனால அந்த பலத்தை எல்லாமே அவன் எடுத்துப்பான். சனி வீட்டில் போய் எல்லா பலத்தையும் எடுத்து ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை எடுத்துன்னு வந்துடுவான். ஒரு பெரிய பலம் அங்கே காத்திருக்கு.
காத்திருக்கு.
மிதுன ராசி பர்டிகுலர் மிருகசீஷம், இது திருவாதிரை நட்சத்திரம். இங்கே இருக்கவங்களுக்கு அவங்களோட அப்பா அம்மா, அப்பாவுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ், சில மருத்துவ செலவுகள் வரலாம். அம்மாவுக்கு வந்து சில ஹெல்த் இஷ்யூஸ், முதுகு கால் வலி வரலாம். உடன்பிறப்போர் வழியில் அவங்க வீட்டில் ஃபேமிலியில் சில ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கு, சில கெட்ட செய்திகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
அதே நேரம் மிதுன ராசியில் வந்து தொண்டை, இரும்பல், சளி, தலைபாரம், தூக்கம் இருக்காது, எந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சனி 10ஆம் இடத்துல இந்த மாதிரி நிலைமையை கொடுப்பான். பர்டிகுலராக இந்த 6ஆம் மாதம், இந்த 7ஆம் மாதம் வரைக்கும் கண்ட உணவுகள் எடுக்காதீங்க. வெளி உணவுகள் வந்து எதுவும் எடுக்க வேணாம். வீட்டு உணவு சாப்பிட்றது நல்லது. அது மூலிமா இன்டைஜஸ்ட் ப்ராப்ளத்தை கொடுப்பாங்க. இன்டைஜஸ்ட் ப்ராப்ளம் வயிறு சம்மந்தப்பட்டது, வயிறு கோளாறுகள், எப்போ பார்த்தாலும் வயிறில் பிரச்சனைகள் இருக்க மாதிரி ஒரு நிலைமை இந்த 10ஆம் இடத்துல சனி உட்கார சொல்ல கொடுப்போம். வர்த்தகம் பயங்கர விரிச்சோடும், போட்ட பணம் 2 மடங்காக உருவாகும். அந்த நிலைமை இருக்கிறத பார்க்க போகிறோம்.
நீங்கள்
ஆறாம் மாதத்தில் மிகப்பெரிய தொழில் ஆரம்பிச்சிடும். தொழில் லாபங்கள், வழிகள், வருமானங்கள் பெருகக்கூடிய நிலைமைகள் வரதை நம்ம பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் 12ஆம் மாதம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தைரியமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், தைரியமாக பண்ணலாம். வழி எல்லாமே ஒரு ப்ராப்பர் வழியாக போனால் நிறைய பணங்கள் இருக்கணும். ஆனால் 12ஆம் மாதத்துல 3ஆம் மாதம் வரைக்கும் மந்த நிலைமைகள், செலவுகள் அதிகமாகும். மிகப்பெரிய செலவுகள் வந்து குறைஞ்சிரும். அதனால் பயப்பட வேண்டாம். ஸோ இந்த 3 மாதத்தில் ரொம்ப ஒழுங்காக இருக்கிறது நல்லது. 10ஆம் இடத்துல சனி வந்தால் இடுப்பு, கழுத்து, கால் அது எல்லாமே நரம்பு தன்மை, நர்வஸ் ப்ராப்ளத்தை உருவாக்குவாங்க. இந்த நர்வஸ் ப்ராப்ளத்தை உருவாக்க சொல்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ஒரு பெரிய பலனை கொடுக்கும்ன்றதை சொல்கிறார். வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், ஆண்களுக்கு மோஷன், இந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடல் நல்லா இருக்கும், ஆனால் தேவையில்லாத சின்ன சின்ன மருத்துவ செலவுக்கு போய் அதனால சில எம்ஆர்ஐலாம் எடுப்பாங்க. ஆனால் ஒன்றும் இருக்காது ரிப்போர்ட்டில். ஆனால் சில பிரச்சனைகள் வந்து மறையும். இவங்க ஒரு குருவை பிடிச்சிக்கோங்க, ஒரு குருவை வணங்குறது நல்லது. அதே மாதிரி சூரிய பகவான், சூரியனை எவ்வளோக்கு வணங்குறீங்க அவ்வளோ பெரிய பலம் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த சின்ன சின்ன செலவுகள், வழிகள் இதெல்லாம் போகணுன்னா சனிக்கு ஒரு பிரீத்தியை பண்ணிடணும். அது இல்லாமல் குருவுக்கு ஒரு பிரீத்தி, 2 மாதம் சொல்லியும் ஒரு பிரீத்தி பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரிய பலன் நம்மளுக்கு காத்திருக்கு.